உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இலங்கை தமிழ் ஒரு ஒரு இளைஞர் ஒருவர் வந்து வீதி வீதியாக லண்டனில் அலைஞ்சு திரிகிறாரு. இது சம்பந்தமாக ஒரு கவலைக்குரிய ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ தேவையில்லைங்கிறவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணி போட்டு போனீங்கன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. தேவையில்லாத கருத்துக்களை வந்து தவிர்த்து கொள்வதற்காக லண்டனில் வீதி வீதியாக எங்களுடைய தமிழ் இளைஞர் ஒருவர் வந்து திரிஞ்சிருக்கிறாரு. இது சம்பந்தமாக செய்தியை வந்து பிபிசி ஊடகம் வந்து வெளியிட்டிருக்கிறது. பிபிசி ஊடகம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இதில் வந்து இந்த செய்திக்குள்ளே போவதற்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டனை பொறுத்தவரையில் அவ்வளவுக்கு அவ்வளவு இறுக்கமாக வச்சிருக்கிறது வந்து வேறு நாட்டு நாட்டவர்கள் வந்து வரக்கூடாது, அல்லது வந்து வெளிநாட்டவர்களை வந்து உள்ளே எடுக்கிறதால வந்து சரியான இறுக்கமாக வச்சுக்கணும்னு சொன்னால், ஐரோப்பிய நாடுகள்லேருந்து சரியாக பிரிந்திருப்பதற்கான காரணமே வந்து தங்களுடைய நாடை தனித்துவமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பிரான்சினுடைய போர்டருக்குள்ளால தான், அதாவது கலை அதுக்குள்ளால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தமிழர்கள் அல்லது வந்து வேறு எவராவுமே வந்து இந்த நாடு மாறுவது, அதாவது லண்டனுக்கு உள்ள போவதற்கான பாதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் ஊடாக தான் இருக்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த போர்டரை வந்து சரியான இறுக்கமாக்கி வச்சுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இது லண்டன் வந்து பிரான்ஸுக்கு ஊடாக அங்கே வருவது என்பதற்காக தொடர்ச்சியாக பிரான்ஸ் வந்து லண்டனோட ஓ லண்டன் வந்து பிரான்ஸோட வந்து தொடர்ச்சியாக இந்த முரண்பாடான பிரச்சனை இருக்கிற இந்த பாதைகளை வந்து தளர்த்தி விடாமல் இறுக்கமாக வச்சிருப்பதற்காக. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளில் வந்து ஒவ்வொரு நாடுகளுமே வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு இறுக்கமாக வச்சுக்கிறது என்னென்னு சொன்னால், நாட்டு வெளிநாட்டவர்களுடைய வருகை உள்ளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதால் வந்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பு பிரச்சனை வந்து பொருளாதார பிரச்சனை நிறைய பிரச்சனை இருக்குது. இது வந்து லண்டன் மட்டும் இல்லை, எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும் வந்து இந்த பிரச்சனை இப்போ அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் லண்டன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தனித்துவமாக இருக்கிறது. அது அந்த ஐரோப்பிய ஒன்றியங்கள்ல இருந்து எல்லாத்துலேருந்து விட்டு விலகி தனியாக இருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, இந்த லண்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இலங்கையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது வெளிநாட்டு மோகம் அல்லது வெளிநாட்டு ஆசையில் வந்து வந்துட வேணும் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. வந்ததன் விளைவாக இங்கே வந்து வேலை இருக்காது, இப்போ பொருளாதார பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அதே மாதிரி தான் குறிப்பிட்ட சகோதரனும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவர்களுடைய மாமனார் அவர்களுடைய உதவியோடு லண்டன் வந்திருக்காரு ஸ்டூடெண்ட் விசாவில். இந்த விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா பிபிசி ஊடகம் தான் இந்த விஷயத்தை வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கிறது. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் வந்து மனநேர மன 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 ரீதியாக வந்து பாதிக்கப்படுகிற இந்த விஷயத்தில் சொல்லி அறிக்கைகள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பிபிசி வந்து சொல்லியிருக்கிற விஷயம், குறிப்பிட்ட இளைஞர் வந்து பார்க்கிங்கில், அதாவது வந்து கார் பார்க்கிங்கில் வந்து இருந்திருக்கிறாரு. இதை இவரை வந்து பேட்டி எடுத்திருக்கிறது. பேட்டி எடுக்கின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம் வந்து தன்னுடைய மாமனாருடைய உதவியோடு நான் வந்து வந்து நான் லண்டனுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே படித்து கொண்டிருக்கிறேன். படித்து கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை வந்து நான் எதிர்நோக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு சகோதரர்.
இதனால் குறிப்பிட்ட சகோதரன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய மாமனார் இறந்ததுக்கு அப்புறமாக அவரால் தொடர்ச்சியாக படிக்க முடியலை. அப்போ அவருக்கு வந்து அந்த பொருளாதார பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை வேலை வேலையும் இல்லை. அகதி அந்தஸ்து கேட்டு விசா போட்டுக்கிறாரு. விசா போட்ட பொழுது அந்த அகதி அந்தஸ்து விசாவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதனால் வந்து அவருக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அதுக்கப்புறமாக அவரால் வந்து தொடர்ச்சியாக படிக்கவும் முடியவில்லை. அவருடைய மாமனாரோட உதவியும் இல்லாதனால வந்து அவர் என்ன செய்வதென்று தெரியாத பட்சத்தில் வந்து அவர் வீதி வீதியாக திரிஞ்சு அதுக்கப்புறமா ஒரு கார் பார்க்கிங்கில் படுத்திருக்காரு. கார் பார்க்கிங்கில் படுத்திருக்கின்ற பொழுது அவருக்கு அங்கே வந்து சரியான வகையில் வந்து உணவுகளோ அல்லது வந்து சாப்பிட்றதுக்கான வசதி வாய்ப்புகளோ எதுவுமே இல்லை. இந்த நேரத்தில் அவரை வந்து பா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான செலவு காரணமாக அவரால் வந்து சரியாக போய் படிக்க முடியலை. லைப்ரரியில் போயிட்டு புத்தகங்கள்லாம் எடுத்து படிப்பது. அதில் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன் என்ன சொன்னால், தன்னுடைய நண்பர்கள் யாருமே வந்து தன்னோடு சேர்வதில்லை. தன்னை வந்து ஒரு டேட்டி, அதாவது வந்து தன்னை ஒரு ஊத்தியான மனிதர் அப்படின்னு சொல்லி கூடிய அங்கே சொல்லியிருக்காங்க. இதனால் நான் ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய படிப்பு இதனால் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னால் அடுத்த கட்டம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது என்று சொல்லி இருக்கிற நிலையில வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்தில் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பிரான்ஸ் நாட்டினுடைய ஆம்புலன்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அவசர பிரிவு சி அவசர பிரிவினர் வந்து அங்கே போயிருக்கிறார்கள். போய் அவரிடம் வந்து இது சம்பந்தமாக கேட்ட பொழுது அவர் வந்து இந்த விளக்கத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து தனக்கு வந்து யாரோ வந்து முகத்தில் அடித்ததுனால வந்து தன்னால் தன்னால் சாப்பிடக்கூட முடியவில்லை அப்படின்னு சொல்லி, அதனால் வந்து தான் நீராகாரம் வந்து குடிச்சு குடிக்கிறேன், தண்ணி மட்டும்தான் குடிச்சு கொண்டிருக்கிறேன் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து அவர்கள் அவர்களிடம் அந்த அதிகாரிகளிடம் சொன்ன பொழுது அவர்கள் வந்து உடனே சொன்னார்கள், ஓகே பிரச்சனை இல்லை, வாங்க நான் உங்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இளைஞன், இல்லை நான் மருத்துவ பரிசோதனைக்கு வந்தேன் என்று சொன்னால் எனக்கு இந்த இடம் வந்து விட்டுட்டு போயிடும், வேறு யாராவது இந்த இடத்துல வந்துடுவார்கள், அதனால் நான் இந்த இடத்தை விட்டு நான் வரவில்லை, எனக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பும் எனக்கு இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல வசதி, அதாவது வந்து ஏதாவது ஒரு வேலையும் நான் இருக்கிறதுக்கு ஒரு இடமும் வேணும், அதனால் வந்து எனக்கு சரியான இடம் கிடைக்கும் வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு நான் வரவில்லை அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட இளைஞன் சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த அதிகாரிகள் சொல்கிறார்கள், ஓகே நாங்கள் இதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா யாரோடையோ தொலைபேசி அழைப்பு எடுத்து கதைச்சு அதுக்கப்புறமாக வந்து சொல்கிறார்கள், நீங்கள் வாங்கோ நாங்கள் கூட்டிக் கொண்டு போயிட்டு இந்த முகத்தை வந்து எக்ஸ்ரே எடுத்து அதுக்கப்புறமாக நான் உங்களை வந்து தகுந்த இடத்துல வந்து பாதுகாப்பாக விடுகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிகள் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் வந்து பரவலாக காணப்படுறது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த இளைஞருக்கு வந்து வருகின்ற பொழுது நல்ல அழகான ஒரு இளைஞராக வந்திருக்கிறார். வந்தது மட்டுமில்லை, இங்கே வந்து அவருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக அவருடைய முகம் எல்லாமே வந்து மாறிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் வெளியில், அதாவது இப்போ ஒரு பொது வழியில் அல்லது இந்த குளிருக்குள்ள வந்து குளிர்காலம் இப்போ முடிஞ்சு வெக்காலமாக இருந்தாலும் வெளியில் படுக்கிறது அப்படின்ற பொழுது அவருக்கு வந்து சாப்பாட்டு பிரச்சனை இருக்கும், தண்ணி வசதி பிரச்சனை இருக்கும், டாய்லெட் மலசல கூட வசதி பிரச்சனை இருக்கும், அது மட்டும் இல்லாமல் மருத்துவ பிரச்சனை, இப்படி அதை விட இப்போ ஒரு அவசரங்களை கைபேசி தொலைபேசி பேசுவதாக தான் சார்ஜ் போடுற பிரச்சனை, இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. கரண்ட் மின்சார வசதியில் பார்க்கிங்கில் வந்து இருக்கின்ற பொழுது பார்க்கிங்கில் இருப்பவர்கள் போகிற வாரவர்கள்லாம் துப்புவார்கள், பேசுவார்கள், கண்டபாட்டிக்கு கஞ்சல் எறிவார்கள், இவ்வளவோ விஷயங்கள் எங்களோட நாட்டில் நடக்கிற மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் இருக்கும். அதுவும் இங்கே வந்து கலர், அதாவது வந்து துவேசம் உள்ளவர்களாக இருந்தால் இன்னும் அதை விட அட- அதை விட அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட இளைஞர் தாங்கி கொண்டு தான் நடந்து வந்து கடந்து வந்திருக்காரு. இதில் இப்போ வந்து குறிப்பிட்ட அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கார்கள், அவருக்கு வந்து பாதுகாப்பும் அதே மாதிரி ஒரு வேலையும் வந்து தேடி எடுத்து தருவதாக சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த இளைஞர் வந்து அவருடைய வாழ்க்கை அஹ், பாதுகாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்கான என்ன அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு அஹ், அறிவிப்புகளோ அதை பற்றிய செய்திகளை காணவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டிருக்கிற அந்த வீடியோவில் வந்து இந்த விஷயம் வந்து பகிரப்பட்டிருப்பதை வந்து காணக்கூடியது. ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். அந்த சகோதரன் வந்து அழுது அழுது அந்த விஷயத்தை வந்து சொல்றது, அந்த வீடியோ நாங்கள் பகிர முடியாதுன்னு சொன்னால் பிபிசியின் வீடியோ நாங்கள் அதனை வந்து எடுத்து பகிர்கின்ற பொழுது அவங்க வந்து எங்களுடைய சேனலை வந்து பிளாக் பண்ணிட்டோம். அதனால் அந்த வீடியோ பகிர முடியாது. அதனால் வந்து இந்த இப்படியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி தான் இங்கே பிரான்ஸ்லேயும் எங்களுடைய சகோதரர்கள் வந்து நிறைய பேர் வீதிகளில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த த- சகோதரர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயங்களை வந்து பு- புரிஞ்சு கொள்ளணும். வெளிநாட்டு வர்றது பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வந்த காலங்களில் வந்து இங்கே ஓரளவுக்கு விசா கொடுத்தார்கள், அப்பொழுது நாங்கள் வந்தோம், பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைய காலத்தில் வந்து இந்த விசா அப்படின்றது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் அங்கேருந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ காசை கொட்டி இங்கே வந்தும் நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தாலும் சரி, என்ன விசாவில் வந்தாலும் சரி, வேலை இல்லை என்றுக்கின்ற ப- வேலையும் இல்லை விசாவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களால் வந்து வாழ்க்கையை நடத்துவது அப்படி சரியான கஷ்டம். என்ன சொன்னால் வந்த கடனை கட்டணும். நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வரணும். இப்போ அந்த அஹ், லண்டன் அரசாங்கத்தை பொறுத்தவரை நீங்கள் ஸ்டூடெண்ட் மாணவர் விசாவில் வந்திருக்கிறீங்க, அவர்கள் நீங்கள் ஓரளவு இங்கிலீஷ் பேசுகிறீங்க, அந்த ச- குறிப்பிட்ட சகோதரர் இங்கிலீஷ் எல்லாம் வந்து ஓரளவு பேசுகிற பேசுகின்ற பொழுது அதனை வந்து ஏற்றுக்கொள்ளும் அந்த லண்டன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் இங்கே வந்ததுக்கு அப்புறமாக உங்களால் வந்து வேலைக்கு போகணும். வேலை போகாத பட்சத்தில் உங்களால் வந்து உங்களோட பொருளாதாரத்தை ஈட்ட முடியாது. அதை விட ஊரில் இருப்பவர்களுக்கு எங்களோட பிர- இங்கே இருக்கிற சகோதரர்களோட பிரச்சனை வழங்க அவர்கள் வந்து காசு அனுப்பு காசு அனுப்பு காசு அனுப்புன்னு சொல்வார்கள். அப்போ நீங்கள் காசு அனுப்பணும் என்று சொல்லி சொன்னால் எப்படியாவது நீங்கள் படிக்க முடியாது. அப்போ நீங்கள் ஒரு ப கொஞ்ச நேரம் தான் படிப்பீங்க, மீதி நேரத்தில் வந்து எப்படியாவது வேலைக்கு போவீங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன், அதாவது என்னென்ன வேலைகள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால், என்னென்ன வேலைகளோட வந்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்படி வந்து நான் இங்கே பிரான்சினோட பாரிஸ் பகுதியில எல்லாம் நிறைய சகோதரர்களுக்கான நான் நேராக போயிட்டு அவங்களோட கதைக்கணுமென்ற ஆசை. என்ன பிரச்சனை, காரை வந்து பார்க்கிங் விட்டுட்டு போயிடாத உடனே அடுத்த நிமிஷம் வந்து பார்க்கிங் ஃப்ளாஷ், அதாவது வந்து கேமரா இங்கே இருக்கிற பிரான்ஸில் இருக்கிற தெரியும், ஃப்ளாஷ் பண்ணி வந்து நடு நிறைய எனக்கு வந்து காசு கட்ட வருது. அப்போ அதனால் வந்து நான் அந்த பிரச்சனையால் போக முடியல. நான் கட்டாயம் அவர்களை எல்லாம் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுவேன். அதனால் அங்கேருந்து வருகின்ற என்னுடைய சகோதரர்கள் வந்து நீங்கள் உங்களால் இங்கே பொருளாதாரத்தை சமாளிக்க முடியும், ஈடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வந்து சொன்ன சொன்னால் வாங்கும். ஏன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட சகோதரனெல்லாம் உண்மையில பார்க்கின்ற பொழுது சரியான கவலையாக இருக்குது. அதே மாதிரி அண்மையில் பிரான்ஸ்லையும் அந்த தற்கொலை செய்த இளைஞர் எல்லாம் வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுறார்கள். மன ரீதியாக பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் பார்க்குற எங்களுக்கும் வந்து மன ரீதியாக பார்க்கறது, அது மட்டும் உள ரீதியாக பாதிக்கப்படுறது. நாளை வருத்தம் வந்து சொன்னால் அவரை நம்பி குடும்பம் இருக்கிறது, அதை அதை மறந்து வாரீங்க, வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கான பாதுகாப்பை நம்பி வாங்க. இங்கே யாரையுமே இங்கே இருக்கிறவர்களை நம்பி வந்து இங்கே இருக்கிறவர்கள் உங்களை பாதுகாப்பார்களா இல்லையா அப்படின்றது எல்லாமே சொல்ல முடியாது. அது அதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். அதெல்லாம் ஒரு காலம். இப்போ இருக்கிற காலத்தில் வந்து யாருமே வந்து யாரையும் பார்க்குற நிலைமையில இல்லை. எல்லாருமே சுயநலவாதிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் தயவு செஞ்சு உங்களை நம் உங்களை நம்பி நீங்கள் வாரீங்கன்னா உங்களுக்கான முழு பாதுகாப்புக்கும் நீங்களாம் பொறுப்புடையவராக இருக்கணும். அதை வந்து முடிஞ்ச வரை முடிஞ்ச வரை கவனமாக இருங்க. இந்த குறிப்பிட்ட சகோதரனுக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எல்லாருக்குமே அமையணும். அவருக்கு ஏதோ நல்ல காலம். அந்த குறிப்பிட்ட அந்த வந்த அதிகாரிகள், அந்த ஆம்புலன்ஸ்க்கு அந்த அவங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக சேவைகள் தொடர்பானவர்கள், அவங்க நிச்சயமாக வந்து உடனடியாக உடனடியாக அந்த குறிப்பிட்ட அந்த லேடி அவங்க வந்து உடனே யார் யாரோட தொடர்பு கொடுத்து இது சம்பந்தம் உடனடி உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த நடவடிக்கை எடுப்பது சரியான குறைவு. ஆனால் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம், ஐரோப்பிய நாடுகளில் வந்து எவ்வளவுதான் நாங்கள் ஊர்ல இருந்து சொல்லலாம், நாங்கள் லண்டனில் இருக்கோம், சுவிஸில் இருக்கோம், கனடாவில் இருக்கோம், எங்கே இருந்துக்கிறோம்னு சொல்லி சொன்னாலும் அங்கே இருக்கின்றவர்களுக்கு தான் அந்த இடத்துடைய பிரச்சனை தெரியுமா. பிரான்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகளில் எவ்வளவோ நாங்கள் வீ வீதி வீதியாக காணும் எவ்வளோ பேர்கள் வந்து இன்னமும் கையேந்திக்கிட்டு நிற்கிறாங்க தங்களுடைய அடுத்த நேர சாப்பாட்டுக்காக. அவரான விஷயம். என்ன இடங்களில் சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குப்பைகளுக்குள்ள வந்து இந்த சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டுடைய குப்பைகளுக்குள்ள வந்து கிளறுவாங்க, டேட் போன சாமான்கள் எடுப்பதற்கு. இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய வழிகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நாங்கள் டெய்லி பார்க்குறோம். அதனால் அங்கேருந்து வர்றாக்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து உங்களுடைய பாதுகாப்பு எல்லாத்தையும் உத்தரவாதப்படுத்தி கொண்டு வாங்க. இங்கே வந்து கஷ்டப்படாதீங்க. பார்க்கின்ற பொழுது எங்களுக்கும் கஷ்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இவ்வளோ பணத்தை இழந்து அங்கே நான் ஏற்கனவே சொன்ன என்னென்ன நல்ல ஒரு குடும்பத்தில் இருந்திருப்பீங்க, இங்கே வந்து ஒரு வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வர்றீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை தேடிட்டு வாங்க. இல்லைன்னு சொன்னால் தயவு செஞ்சு யோசிங்க, மறுபடி மறுபடி யோசிச்சுட்டு ஒரு முடிவெடுங்க. நன்றி. இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன்.